Hi friends, welcome to AK trading. இப்போ நம்ம மிட்கேப் பற்றி பார்க்க போகிறோம். Midcap Monday expiry. So அது லாஸ்ட் ட்ரேடிங் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். மண்டே என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ஓப்பன் ஆனது 11,390, ஹை வந்து 11,414, லோ 11,295. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது 11,358. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது 11,350. 11,350 கால் ஆப்ஷன்ஸ் 188, புட் ஆப்ஷன்ஸ் 105. டோட்டலாக ஒரு 293 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. இதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 11,538, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 11,643, சப்போர்ட் 1 11,245, சப்போர்ட் 2 1157. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே தெரியுது. அதாவது மிட் கேப் நிஃப்டியோட ப்ரீமியமே 188, call option put option 105. So premium எவ்வளோ ஹை. இதெல்லாம் வந்து ஒரு 40 இல்லை 50 அவ்வளோதான் இருக்கும். பார்த்தா 150 பாயிண்ட்ஸ் கூட இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள், பார்த்து ரொம்ப இதாக பாருங்கள். ஓகே, பார்க்கலாம். நமக்கு மிட் பாயிண்டாக இருக்க போகிறது 11,590. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி 11,590க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். மார்க்கெட்டை ரொம்ப வாட்ச் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா வால்டிலிட்டி ஹெவியாக இருக்கும். ஸோ ஏன்னா இந்த ப்ரீமியம் வந்து எல்லாமே உங்களுக்கு ஜீரோ ஆக்கி ஆகணும். அதாவது ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கு மேலே கீழே உள்ளதை தவிர பாக்கி எல்லாமே ஜீரோ ஆக்குவாங்க. ஸோ 290, உதாரணத்துக்கு மார்க்கெட் இதே இடத்துல முடிஞ்சுது 11,350க்கு முடிஞ்சிச்சுன்னா 11,350ஓட காலன் புட்டு எல்லாமே ஜீரோவாக இருக்கும். அதுக்கு மேலே உள்ளது தான் பேமெண்ட் பைசா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள், பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.